அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுனம் ராசி. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், இவங்க எந்த டைமில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, இவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் மிதுனம் ராசி. இந்த ராசியை சார்ந்தவங்க பார்த்தீங்களா எந்த ஒரு விஷயமே அதிகமாக சிந்திப்பாங்க. அதே மாதிரி முடிவெடுத்ததுக்கு பின்னாடியும் இவங்க சிந்திக்கக்கூடிய நண்பர்கள். இவங்களோட ராசி அடையாளத்தை போலவே இருவகையான குணங்கள் கொண்டவங்க, முகங்களுடனும் இருப்பாங்க. மிகவுமே விசேஷமான அனுபவசாலிகளாகவும் இருப்பாங்க. தன்னம்பிக்கையும் கட்டுப்பாடும் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு அற்புதங்கள் படைத்த நம்மளுடைய மிதுன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில சூரியன், குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு, விரயஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்களானது உங்களுக்கு வலம் வருது. இதனால் இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கு அப்படின்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் புதன் வந்து தனஸ்தானத்தில் வக்கர நிலையில் இருக்கிறாரு. திடீர் கோபம் உண்டானாலும் கூட சமாளித்து விடுவீங்க. எடுத்த காரியம் உடனே முடியவில்லையே அப்படிங்கிற ஒரு டென்ஷனும் உங்களுக்கு இந்த டைமில் இருக்கும். எதிர்பாராத வீண் செலவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீண் பழி வர வாய்ப்பு இருக்கிறதுனால எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் முக்கியம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல், வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதங்கள் போன்றவை எல்லாமே உண்டாக்குறதுக்கான ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாக்கிறதுல தாமதம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளோட கெடுபிடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலானது அமையுங்க. குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகளானது தலை தூக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம், குழந்தைங்களோட செயலால் மன வருத்தம் எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பாதுகாப்பது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட சிக்கலையுமே சமாளிக்கும் மனப்பக்குவமானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையுமே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த டைமில் பாடங்களை படித்து முடிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு டென்ஷன் உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. காரிய தடை அனைத்துமே தாமதம் உண்டாகலாங்க. மிருகசீரிஷம் மூணு நாலு பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருக்கிறவங்களால திடீர் பிரச்சனைகள், அதனால் பல வாக்குவாதங்கள் போன்றவை எல்லாமே உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையானது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தைகளை நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விட்டு கொடுத்து செல்வதும் ரொம்பவும் நல்லது. சில பேர் பார்த்தீங்களா குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க நேரலாங்க. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை அடுத்தவங்களை பற்றி விமர்சனங்கள், கிண்டல் கேலி பேச்சு போன்றவை எல்லாமே தவிர்த்து கல்வியில் முழு கவனத்தும் செலுத்துவதே உங்களுக்கு பல வெற்றிகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி சிறப்பாக நடந்து முடியும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல் அனைத்துமே தீரும். எதிர்த்து செயல்பட்டவங்க கூட விலகி சென்று விடுவாங்க. நோய்கள் அனைத்துமே நீங்கி உடலானது ஆரோக்கியம் உண்டாகும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க ஸ்ரீ ரங்கண்ண மன்னரை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளுமே தீருங்க. செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் உண்டாகும் ஒரு அற்புதமான வா வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி நம்மளுடைய மிதுன ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எவ்வளவுதான் நல்லது செஞ்சால் கூட அது எடுபடாமல் போகலாங்க. அதே நேரத்தில் பொருள் வரத்தானது இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வாகனம், பூமி மூலம் லாபமானது உங்களுக்கு பல மடங்கு பெருகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும் ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீண்ட காலமாகவே நீங்கள் எதிர்பார்த்த ஆர்டர்கள் அனைத்துமே கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோட செயல் திறமையானது வெளிப்படும். நீங்கள் சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பானது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே நீங்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இருவருமே பேசி எடுக்கும் முடிவுகள் அனைத்துமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் ஏற்காமல் இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலாகவே உழைக்க வேண்டிய ஒரு சூழலானது அமையும். திடீர் பயணம் செல்ல நேரலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் வெற்றி பெற தடைகளை தாண்டி படிக்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். பெரியோர்களோட ஆலோசனைப்படி நீங்கள் செயல்படுவது ரொம்பவும் நல்லது. காரிய தடைகள் அனைத்துமே நீங்கள் பெருமாளை நீங்கள் தொடர்ந்து வணங்கி வர்றது உங்களுக்கு பல பலன்களை கொடுக்கும். இந்த மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல புதன், மூன்றில் செவ்வாய் மற்றும் பன்னெண்டில் சுக்கிரன் என உங்களோட ராசிக்கு சில கிரகங்களானது சாதகமாகவே இருக்குது. ராசிக்கு உரிய புதனானது இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல பலன்கள் சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகளானது ரொம்ப அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்களில் லாபமானது கூடும் வகையில் தான் உங்களுக்கு அமையுங்க. குடும்ப முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். ராசியில் உள்ள குரு பகவானானது தன்னோட பார்வையினால முக்கிய ஸ்தானங்களான பூர்வ புண்ணியம் பாக்கியம் வலுப்படுத்துகிறது. வியாபாரம் வெற்றிகரமாகவே நடக்குங்க. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க நிறைய வாய்ப்புகளானது அமையும். ஒரு சரியான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திட்டீங்களா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுடைய மிதுனராசி நண்பர்கள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேணும். எந்தெந்த விஷயத்தில்? ஜென்ம குரு மற்றும் ஜென்ம சூரியன் என இரண்டு கிரகங்களானது ராசியில் இருக்கிறதுனால சில நேரங்களில் பிரச்சனைகளை கூட சமாளிப்பதற்கு திணறுவீங்க. சில பேர்த்துக்கு இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்துல கேது செவ்வாய் இருக்கிறதுனால சகோதர உறவுகளில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் இருக்க, நீங்கள் எப்போதுமே நிம்மதியாகவும் வாழ சிவன் கோயில்களுக்கு சென்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. சனிக்கிழமைகள் தோறுமே பூஜை அறையில் நல்லெண்ணெய் போட்டு ஒரு அகல் விளக்கை ஏற்றி வழிபட்டு வாங்க. நீங்கள் எப்போதுமே நிம்மதியாக வாழணும். இதுவும் ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகளில் மூன்றாவதாக வரும் ராசி தான் நம்மளுடைய மிதுனம் ராசி. இந்த மிதுன ராசியின் அதிபதியாக புதன் பகவானே இருக்கிறாருங்க. புதனின் ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறந்த அறிவாற்றல் மற்றும் கணித திறனும் ரொம்பவே இருக்கும். இயற்கையிலேயே பணம் சம்பந்தமான விஷயங்களில் யோகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்கள். இவங்க பார்த்திங்களா தங்களோட சொந்த திறமையால் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு வருவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கவும் அவங்க எப்போதும் உயர்ந்த நிலையில் வாழவும் சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யலாங்க. மிதுன ராசியின் நாயகனான புதன் பகவானை புதன்கிழமைகள் தோறுமே நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் நீங்கள் வணங்குவது ரொம்பவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறையாவது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபடுறதும் ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நீங்கள் பணத்தை திருப்பி தர வேண்டி இருந்தால் புதன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் தருவதை முக்கியமாக தவிர்க்க வேணும். புதன்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து வருவது உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த யோகங்களை உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கரமான தங்கத்தில் செய்யப்பட்ட மோதிரத்தை வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேண்டும். விலங்குகளோட தோல் கொண்டு செய்யப்பட்ட பெல்ட்டு, ப்ரெஸ்ஸு போன்றவைகளை எல்லாமே நீங்கள் உபயோகிப்பதை முக்கியமாக தவிர்க்கிறதுனால உங்களுக்கு பல அற்புதங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமது ஜோதிட சாஸ்திரங்களில் மொத்தம் பன்னிரெண்டு ராசி இருக்குங்க. இந்த பன்னிரெண்டு ராசிகள் அனைத்துமே நவ கிரகங்களோட ஆதிக்கத்திற்கு உட்பட்டதாக இருக்குது. இந்த ராசிகளில் மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுனம் ராசியாகும். மிதுன ராசிக்காரர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க தொடர்ந்து நீங்கள் புதன் பகவானை வாங்கி வணங்கிக்கிட்டு வாங்க. வாழ்க்கையில் எப்போதுமே மகிழ்ச்சியாக உங்களுக்கு பொங்கி வழியும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரர் நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு சொல்லப்படும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மிதுனம் ராசிக்கார நண்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்ன ராசி, நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.